ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டன்ல பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாய். இது என்ன மிளகான்னு பார்த்தீங்களா? இது வந்துட்டு எல்லோ ஜுவல்லரிங்க. இந்த இந்த மிளகாய் வந்து நல்ல நல்ல லென்த்தாக வரும். அதாவது எல்லோ ஜுவல்லரின்னு பேர் இதுக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அதாவது பிரைட்டா ஃபேண்டா கலர்ல மாறுங்க இந்த எல்லோ ஜுவல்லரி. இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும் இந்த எல்லோ ஜுவல்லரி மிளகா. இங்க பாருங்களேன், ஒவ்வொரு ஒன்று ஒன்றும் அவ்வளோ லென்த்தாக வரும். இதுல வந்து ஒரு அஞ்சு மிளகா நான் செடி வச்சு வச்சிருக்கேங்க இந்த எல்லோ ஜுவல்லரியில. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலயுமே வந்துட்டு பூ வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லாத்துலயுமே எல்லாத்துலயும் இங்க பாருங்க, எல்லாமே பூ வந்து காய் வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லோ ஜுவல்லரி நம்ம கார்டன்ல ஏற்கனவே நிறைய வகை மிளகா நம்ம கார்டன்ல வச்சிருக்கோம். அதுவும் இது புது வகையான மிளகாங்க எல்லோ ஜுவல்லரி. இது எல்லாமே வந்துட்டு விதைகள் சேகரிச்சு கேட்குற எல்லா நண்பர்களுக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, எல்லோ ஜுவல்லரி பேரே பாத்துங்க வித்தியாசமா இருக்கு எல்லோ ஜுவல்லரி. அனைவரும் இயற்கை.